தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நானும் சபரிமலையை பற்றி பாசிட்டிவாக நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஆனால் நடக்க மாட்டேது. நடக்கிறதெல்லாம் பார்த்தா நெகட்டிவாக தான் நடந்து தொலைஞ்சிக்கிட்டு இருக்கு. புல்மேட்டு பாதை எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல, அதை பற்றி எத்தனை பேர் தெரியும்னு தெரியல. அங்கே ஒரு உயிர் போயிருக்கீங்க. இப்போ இதை பற்றியும் இந்த மூளையை தின்ற அமீபா காய்ச்சல்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பயங்கரமாக ஓடிட்டு இருந்துச்சுல இதுக்கு முன்னாடி நம்ம கூட வான் பண்ணியிருந்தோம்ல, அதில் ஒருத்தவங்க இப்போ இறந்துருக்காங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சபரிமலைக்கு போயிட்டு வந்தாலே நம்ம மனசில் தோணும் பார்த்தீங்களா, அடுத்த முறையாக நான் மாலை போடணும், மலைக்கு வரணும், ஐயனை பார்க்கணும் அப்படின்ட்டு. இது வரைக்கும் அப்படிதான் எல்லார் மனசுலையும் தோணும், நான் நீங்கள் உட்பட எல்லார் மனசுலையும். ஆனால் நிறைய ஃபுட்டேஜஸ் சோஷியல் மீடியாவில் அவைலபிளாக இருக்குது, அதை போய் பாருங்களேன். என்னென்ன தெரியுமா சொல்கிறாங்க, சபரிமலை போயிட்டு இன்னும் வரல உங்கள் வீட்டுக்கு, அதுக்குள்ளே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, சத்தியமாக என் வாழ்நாளில் திரும்ப ஒரு முறை சபரிமலைக்கு வரவே மாட்டேன்றாங்க. பேசும்போது அவங்க வாயெல்லாம் அப்படி ஒரு மாதிரி ஷிவரிங் ஆகுது, வார்த்தைகள் அந்த அளவுக்கு தடுமாறுது. கிட்டத்தட்ட அவங்க அழல அவ்வளோதான், கண்ணில் தண்ணி நிற்குது, பட் தண்ணி கீழே வரல அவ்வளோதான். அந்த அளவுக்கு எல்லாம் ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து போன பக்தர்கள், கர்நாடகாலேருந்து போன பக்தர்கள், ஆந்திராலேருந்து பக்தர்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. எல்லாரும் சொல்றது இனிமே வரமாட்டோங்க, என்னங்க இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க அரேஞ்ச்மெண்ட்ஸு, நாங்கெல்லாம் உசுரை பிடிச்சிக்கிட்டு சாமியை பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேவலமான அரேஞ்ச்மெண்ட்ஸை நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. நான் ஒரு 10-20 வருஷமா வந்துட்டு இருக்கேன், பட் இது மாதிரி நான் பார்த்ததில்லன்னு அப்படி பேசுறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுதா? இந்த கோயிலுக்கு ஒரு முறையாச்சும் போகணுன்றது பல பேர் கனவா இருக்கும். ஆனால் போனவங்கெல்லாம் திரும்ப வரவே மாட்டோன்றாங்கன்னா இந்த சீரியஸ்னஸை கேரளா கவர்மெண்ட், அந்த கேர்லெஸ் கவர்மெண்ட் இருக்குல்ல, அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கை நேற்று தான் சொன்ன வாயை வச்சோம், அதை இப்போ நடந்துருச்சு. இதோட எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னல, கூட்டம் குறையலன்னா இதோட எண்ணிக்கை குறையும் அப்படின்ட்டு குறைச்சிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் ஸ்பாட் புக்கிங் சார்ந்து கூட பெருமளவு கூட்டத்தை நம்ம பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் சபரிமலைக்கு போறீங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிச்சுட்டு போங்க. ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்டேட் அங்கே மாறிக்கிட்டே இருக்கு. நிலக்கல் இருக்குல்ல, அங்கே எவ்வளோ வாகனங்கள் திட்டமா இப்போ நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம இதையும் முன்னாடி சொல்லியிருந்தோம், வர்றவங்களே தேக்கி வச்சா வாகனங்கள் அதிகமாக அது ஒரு தலைவலியாக மாறும்னு. அந்த தலைவலி நீங்களே பாருங்க. இப்போ அந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, அந்த நபர் பேர் மல்லிகார்ஜுன ரெட்டி. 45 வயசு தாங்க, ஆந்திரா பூர்வீகமாக கொண்டவர். அவரும் ஐயனை பார்க்குற ஆசையில் மாலை போட்டு இருமுடியை சுமந்துக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் நடந்து வந்த பாதை எதுன்னு பார்த்தீங்கன்னா, புல்மேடு கானக பாதை இருக்குல்ல, அந்த பாதையில் நடைப்பயணமாக வந்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. வந்தவருக்கு சடனாக மாரடைப்பு ஏற்படுது, உயிரே போயிடுச்சு. ஐயப்பனை பார்க்க போனவருக்கு கடைசியில் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. சரி அப்படின்னா பெரிய பாதையை விட ரொம்ப பெரிய பாதை வந்து இந்த புல்மேட்டு பாதை புதுசாக இருக்கே, நாங்கள் கேள்விப்படாமல் இருக்கேன் அப்படின்னு சின்ன பாதை பெரிய பாதையை பற்றி மட்டும் தெரிஞ்சவங்க இந்த கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். Because இப்படி ஒரு பாதை இருக்கணும்னு தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ அனர்த்தங்களையும் தாண்டி அடுத்த வருஷம் மலைக்கு போகணும்னு விரும்புறீங்க அப்படின்னா இந்த பாதை சார்ந்து கன்சிடர் பண்ணலாம். பட் இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன், இந்த பாதையிலையும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு 2011. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ஓகே, இந்த சபரிமலை ஐயப்பன் சன்னதி இருக்குல்ல, இதை நீங்கள் அடையணும்னா 2 பாதை இல்லை, 3 பாதை இருக்குது முக்கியமான பாதைகள். அதில் மொதல் பாதை பெரிய பாதைன்னு சொல்லுவோம் பாருங்க. இது இந்த அழுத டு கரிமலை, ஓகேவா, அது வரைக்கும் நடந்தே போயிட்டு இருப்போம். கால்லாம் பயங்கரமாக வலிச்சிடும். இது போல ரொம்ப தூரம் நடந்து வராங்களே இவங்கெல்லாம் சாமியை சீக்கிரம் பார்க்கணும்னு இது சார்ந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணப்பட்டுச்சு இந்த தேவசம் போர்டு சைட்ல இருந்து. ரெண்டாவது பாதை பார்த்தீங்கன்னா பம்பையில் ஆரம்பிப்போமா, நீலிமலை, அப்பச்சிமேடு, அப்படியே சன்னதிக்கு போவோமா, அது சின்ன பாதை. மேக்சிமம் நிறைய பேர் போகிறது சின்ன பாதை தான். இது ரெண்டுத்தை தாண்டி மூணாவது பாதை ஒன்று இருக்கு. அதுதான் குமுளிலேருந்து ஆரம்பிச்சு புல்மேடு, பாண்டித்தாவளம், இங்கிருந்து அப்படியே சன்னதிக்கு போறதுங்க. இதை சத்திர பாதை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, புல்மேட்டு பாதைன்னு சொல்லுவாங்க. இந்த முதல் 2 பாதை சொன்னல, சின்ன பாதை பெரிய பாதை, அதோடு கம்பேர் பண்றப்ப இந்த புல்மேட்டு பாதையில இந்த ஏற்றம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். இல்லவே இல்லைன்னா முடிவு பண்றது பல பேர் அப்படிதான் சொல்லிட்டு தெரியுறாங்க. புல்மேட்டு பாதையில ஏத்தங்கள் இருக்கு, ஆரம்பிக்கும் போது ஏத்தத்தோடு தான் ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் சன்னிதானம் இருக்குல்ல, அதை விட உயரத்துல இருக்கிறதா இந்த புல்மேட்டு பகுதி பாதை. நீங்க ஒரு லெவல் வரைக்கும் தான் அப்படி ஏறி போறது, அதுக்கப்புறம் புல்மேடு அடையிறீங்கன்னா கீழே இறங்குற மாதிரி தான் மேக்சிமம் இருக்கும். குமிழியில் ஆரம்பிச்சு சத்திரம் வரைக்கும் நீங்க வண்டியிலேயே வந்துடலாம். இங்க இது ஒரு பிளஸ். இடுக்கி வண்டி பெரியார் இருக்குல்ல, அங்கிருந்து புல்மேட்டு பாதை ஆரம்பிக்கும் மக்களே. ஆக்சுவலா 2011வது வருஷம் ஒரு மிகப்பெரிய துயர் இந்த பாதை சார்ந்து நடந்துச்சு. நான் அந்த அப்டேட்டையும் கொடுத்துட்றேன். மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு கூட்டம், பிரம்மாண்ட கூட்டம். இப்பெல்லாம் என்னங்க கூட்டம், மகர விளக்கு பூஜைலாம் நீங்க பார்க்கணும். அந்த டைம்ல எவ்வளோ க்ரௌடு வரும் அந்த ஒரு ஜோதியை பார்க்கறதுக்கான்னு சொல்லிட்டு. அப்போ புல்மேடு இருக்குல்ல, அங்க நெரிசல் ஏற்பட்டுச்சு. ஆக்சுவலா மற்ற 2 பாதைகளோடு கம்பேர் பண்றப்ப புல்மேட்டு பாதையில காலியாக கிடக்கும் மேக்சிமம். ஏன்னா நீங்க பாட்டு நடந்து போவீங்க, நிறைய பேர் அந்த பாதை இருக்கிறதே தெரியாது. அப்பேற்பட்ட இடத்துலயே நெரிசல் ஏற்பட்டிருக்குன்னா எப்பேற்பட்ட கூட்டம் கூடியிருக்கும் பாருங்க. 107 பேர் உயிரிழந்தாங்க தெரியுமா அந்த அனர்த்தத்துல. கொத்தா அவ்வளோ மக்கள் உயிரிழந்தாங்க. இதுக்கு பிற்பாடு இந்த புல்மேடை திறக்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த பாதையை திறக்கிறது, இதுல சில மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க. பாதுகாப்பு இருக்குல்ல பன்மடங்கு உயர்த்தப்பட்டுச்சு. பொதுவா புல்மேட்டு பாதை அப்படின்றது இந்த சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்படுதுல, இந்த மண்டல மகர விளக்கு பூஜை சார்ந்து இந்த நடை திறக்கப்பட்டு 20 நாட்கள் கழிச்சு தான் இந்த பாதையே திறப்பாங்க. அதனால தான் மேக்சிமம் இந்த பாதையை பல பேரும் சூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆனால் சில நேரங்களில் மட்டும் இந்த பாதை முன்கூட்டியே திறக்கப்பட்டுரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2022 நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் புல்மேட்டு பாதை முன்கூட்டியே திறக்கப்பட்டுச்சு. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு, புல்மேட்டு பாதையில் நடந்தாலே நமக்கு மாரடைப்பு வரும் அப்படிலாம் கிடையாது. நம்ம பாடி வீக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே நடந்தாலும் மாரடைப்பு வரதான் செய்யும். அது நம்ம ஆரோக்கியத்தை நாம பேணி பாதுகாத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரூட்டு கரெக்டாக இருக்கான்னு முடிவு பண்ணணும். அப்படி இல்லைன்னா டோலி இருக்கேங்க, டோலி தொழிலாளர்கள் சொன்னா அவங்க தூக்கிட்டு போக போகிறாங்க, செலவு மட்டும் கொஞ்சம் ஆக போகுது, அவ்வளோதான். ஒன்று வீட்டுக்கிட்ட இருக்க ஐயப்பன் கோயில்களுக்கு போயிடுங்க, இல்லையா சபரிமலை தான் போகணும் அடம் முடிச்சிங்கன்னா உங்கள் ஹெல்த்தை முதல்ல செக் பண்ணிட்டு போங்க. ஓகே, அடுத்த ஒரு பெரிய அப்டேட்டை கொடுத்துட்றாங்க. கேரளாவில் அமீபா மூளைக்காய்ச்சல் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குன்ற விஷயத்த நான் சொல்றதை விட அந்த கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு, சுகாதாரத்துறை அமைச்சகமே சொல்லிடுச்சு. ட்ரிவாண்ட்ரம்ல வினயா அப்படின்ற ஒரு பொண்ணுங்க, இந்த பொண்ணுக்கு இந்த அமீபா மூளைக்காய்ச்சல் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. சிகிச்சை எடுத்துட்டு இருந்திருக்காங்க, பட் ஷீஸ் நோ மோர், இறந்துட்டாங்க. இது வரைக்கும் அமீபா மூளைக்காய்ச்சலால கேரளாவில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 36 பேர். ஸோ ஒரு பக்கம் சபரிமலையில் கூட்ட நெரிசல் சார்ந்து மட்டும் இல்லை, இது போல எந்த பிரச்சனையும் உடம்புல ஏத்திட்டோ வராமல் இருக்கணும், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அது சார்ந்ததாக விழிப்புணர்வு இப்போ கொடுத்துட்றேன். கேரளா கவர்மெண்ட் சொன்னதையே விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுத்துட்றேன். கேரளாவோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்க ஒரு அட்வைசரே வெளியிட்டு இருந்தாங்க. அதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, சபரிமலைக்கு வர்ற பக்தர்கள்லாம் இந்த நீராடுறீங்கள பம்பை மாதிரி நீர்நிலைகளில் நீராடும் போது உங்களோட விரல்களால் மூக்க முடிஞ்ச அளவுக்கு மூடிக்குங்க. நீங்கள் நீராடும் போது இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு நோய் கிருமியாக இருந்தாலும் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கு நாசிகள் அந்த துளைகள் அதிகமாக பயன்படுத்தும். அதனால் இதை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப ஈஸி தான், பண்ணலாம். என்ன கேட்டீங்கன்னா தண்ணியை எடுத்து தலையில் முன்னாடி தெளிச்சுட்டு நீங்கள் மேலே ஏறிட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த ரூல்ஸ்லாம் போடுறதை விட. சரி ஓகே ரைட்டு விடுங்க. இந்த டிவோட்டிஸ்லாம் குடிக்கிற தண்ணி இருக்குல்ல சபரிமலையில், அதை நீங்கள் குளிர்ந்த தண்ணியில குடிக்காதீங்க, சுடு தண்ணி இருக்குல்ல இதை மட்டும் குடிங்கன்றாங்க. மக்கள் எங்கள் மூலிகை தண்ணின்னு ஒன்று கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? சபரிமலை போனால் குடிப்போம், ஒரு மாதிரி கலராக இருக்கும். ஹோட்டல் போனால் நம்ம ஃபுல்லாக சாப்பிடுவோம். அதை ஹோட்டலில் இதை ஹீட் பண்ணி தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க, அதே நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம பாளைய என்ன பண்ணுவாங்க, இங்கே தண்ணி சூடு பண்ணி குடிக்கிற பழக்கம் பல பேருக்கு இருக்காது. கிடைக்கிற தண்ணியை குடிச்சிருவாங்க. அலட்சியமாக பண்ணுறது பின்னாடி நம்மளுக்கு ஒரு பெரிய வலையை வச்சிடலாம் உடம்புல, பார்த்துக்குங்க. ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லாமல் நாமளாம் செய்ய வேண்டிய விஷயம். அதை சொல்கிறாங்கன்னா அந்த அமீபா மூளைக்காய்ச்சல் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு பயம் அங்கே அதிகமாக இருக்கிறதா தெரியுது. இந்த வாஷ்டு ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, பழம் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை நல்லா கழுவிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கெட்டுப்போன உணவுகள் இருக்குல்ல, அதை தயவு செஞ்சு தொடாதீங்கன்றாங்க. நிறைய பேரும் பேக்கடு ஃபுட்ஸ்லாம் வாங்குவாங்க, பிஸ்கட் பாக்கெட் அதுன்னு சொல்லிட்டு பசி அவசரத்தில் எக்ஸ்பைரி டேட்டே பார்க்காம சாப்பிட்ருவாங்க. அது வேணான்றாங்க. நீங்கள் இப்போ இங்கே இருக்க கழிவறைகளை பயன்படுத்தின பிற்பாடு உங்களோட கைகளை நல்லா கழுவிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே ரைட்டு சொல்லலாம், ஆனால் கழிவறைகள் அந்த அளவுக்கு இருக்கணுமே, அதுவே பெருசாக இல்லைன்றதா பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு நீ இதில் கரெக்ஷன் பண்ண அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுமே இல்லாமல் கரெக்ஷன் பண்ண எங்கே போய் பண்ணுவாங்க?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, குப்பைகள் இருக்குல்ல, அதை தயவு செஞ்சு அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட குப்பை தொட்டிகள் இருக்குல்ல, அதில் மட்டும் போடுங்கன்னு சொல்கிறாங்க. மக்களை, இதெல்லாம் கம்ப சூத்திரம் கிடையாது, இதெல்லாம் பேசிக்கான விஷயம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா இப்படி இருக்கலாம்னு அவங்க சொல்கிறாங்க. நான் எதிர்பார்க்கறது இதை விட அட்வான்ஸாக சில விஷயங்கள் எதிர்பார்க்குறேன். அதை கவர்மெண்ட் சில எதுவுமே சொன்ன மாதிரி தெரியலையே. ஏன்னா இதெல்லாம் வாயில சொல்லிட்டு போயிடலாம், நாளைக்கு கேட்டால் நாங்கள் தான் சொன்ன அட்வைசரி கொடுத்தோமேன்றுவாங்க. என்ன செயல்படுத்திருக்காங்க இந்த கேள்வியை கேட்டால் ஜீரோவில் வந்து நிற்கும். இதனால தான் கேரளா கவர்மெண்ட்டை கேர்லெஸ் கவர்மெண்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்தர்கள் இருக்கீங்களா, நீங்கள்லாம் மலை ஏறும் போது பாம்பு கடிக்க உட்பட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உடனடியாக மெடிக்கல் கேரை அணுகிடுங்க. நாம் ஃபுல்லாக அங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம், இம்மிடியட்டாக போயிடுங்க. உங்களுக்கு 24 மணி நேரமும் இந்த ஆன்டிவெனாம் இருக்குல்ல, பாம்பு கடிக்கான மருந்து, விஷமுறிவு மருந்து, அது அவைலபிளாக இருக்கு இங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸில். நீங்கள் உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கேரள அரசோட அந்த அட்வைசரி இருக்குல்ல, அதை பற்றி நான் பேசும்போது உங்கள் வயசுக்கு அவ்வளோதான் ப்ரோ பேச முடியும் அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். என்னை விட வயதில் மூத்தவங்க, ஸ்பிரிச்சுவல் சார்ந்த நிறைய அவேக்கனிங் இருக்கிறவங்க, நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவல் சார்ந்து சொல்லிக் கொடுக்குறவங்க, அது போல ஆட்கள் சொன்னால் கேட்பீங்களா? அந்த ஆண்டோர் என்ன சொல்ற நீங்களே கேளுங்க. பாலாறு சுவாமிகள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் இந்த அமீபா மூளை காய்ச்சல் இருக்குல்ல, இந்த இஷ்யூ சார்ந்து சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் இதையும் தாண்டி நாங்கள் பம்பையில் நீராடியே தீர்வோன்னு அடம் பிடிக்கிறாங்கன்னா அவங்க சார்ந்த ஐயா என்ன சொல்றாருன்னு இப்போ நீங்களே கேட்டுருங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ஐயா, இப்போ சபரிமலை சீசனை ஒட்டி எவ்வளோ கூட்டம் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, பல லட்சம்.
பல லட்சம்
என்னன்னா இப்போ கேரளாவோட சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது போல் இந்த மூளையை தின்னும் அமீபா காய்ச்சல் அங்கே பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஸ்ப்ரெட்டிங் 36 பேர் ஏற்கனவே இறந்துட்டாங்க. அதெல்லாம் மனசில் வச்சு இது போல் பம்பையில் நீங்கள் குளிக்கிறப்ப மூக்கை வந்து அடைச்சிக்குங்க, வாயை முடிஞ்சளவு பொத்திக்கிட்டு நீங்கள் உள்ளே முங்கிட்டு எடுங்க அப்படின்றாங்க. பக்தர்களுக்கு என்ன நெருடலாக இருக்குன்னா, இவ்வளோ வருஷம் நாங்கள் வந்துட்டு இருக்கோமே, எதுவுமே நடக்கலையே, இது எங்கே ஆரிஜின் ஆகுதுன்னு தெரியல. பம்பை நதி எங்களை பொறுத்தவரைக்கும் மூலிகையெல்லாம் தாண்டி வருது, அப்போ இந்த நோய் கிருமிகள் இருக்காதுன்னு நாங்கள் நம்புறோம்னு அவங்க ஆழமாக சொல்கிறாங்க. கேரளா கவர்மெண்ட் அது ரொம்ப என்ன பக்தி சார்ந்த ஒரு விஷயம்னா அப்படி எடுத்துட மாட்டாங்க, முடிவை வெயிட் பண்ணுறாங்க. சரி ஓகே நம்ம குளிக்க வேணாம்.
இல்லையா? இல்லை, அவங்க சொல்கிறாங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குங்க. நம்ம
இதை எதுக்கு கேட்குறேன்னா, கவர்மெண்ட் இப்படி சொல்லிட்டாங்க, ஜுரம் வந்தால் நம்ம சாமியார்கிட்ட போக போகிறது இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக போகிறோம்.
உண்மை
இப்போ இங்கே போயிட்டு இல்லை இல்லை நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, நான் மூக்கில் கையில் வைக்கும் போது குளிப்பேன்னு பல பேர் அடம்பிடிப்பாங்க.
அது ஒன்றும் பண்ண முடியாது ஐயா. உண்மையிலே அந்த மூலிகை சார்ந்த இடம் தான் அது, வனப்பகுதி தானே, அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் இருக்கிற விஷயத்தை அரசாங்கம் சொல்கிறது அவங்களுடைய கடமை. நாளைக்கு இதே அரசாங்கத்தை நம்ம என்ன பண்ணுவோம், முன்கூட்டியே சொல்லியிருந்தா நாங்கள் சேஃப்டியாக இருந்திருப்போம், ஏன்பா விட்டீங்க சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா?
இது யாரோட தப்பு அப்போ?
இதில் தவறு சொல்ல முடியாது, யாருமே நம்ம தப்பு சொல்ல, இதுலேயும் சொல்றீங்க இல்லை, யாருமே தயவு செஞ்சு சொல்ல தப்பு சொல்லக்கூடாது.
இல்லை பக்தியை தப்பு சொல்லலை, ஆனால் கண்மூடித்தனமா
ஒரு அரசாங்கம் ஒரு விஷயத்தை நமக்காக சொல்லுதுன்னா நம்ம சின்னதாக விட்டு கொடுத்து போகிறதுல தப்பு இல்லை. நீங்கள் 3 முறை முங்கி எழுந்தாதான் உங்களுக்கு ஐயப்பன் எல்லா விஷயத்தையும் கொடுப்பாருன்னு ஒரு விஷயம் இருக்கலாம் இருக்கா?
அதைத்தான் நானும் கேட்குறேன், அதைத்தான் கேட்குறேன்,
இங்கே எங்கேயுமே அந்த விதிமுறைகளை நம்ம தான் ஒத்துக்கணும். நீங்கள் ஒரு சில சூழ்நிலை ஒன்று பண்ண முடியாது, நம்ம தண்ணியை தெளிச்சுன்னு போயிடுவோம்.
அவ்வளோதான். இல்லை கொரோனா டைமில் பண்ணுவாங்களே ஃபுல்லாக, நம்ம முடிஞ்சு வரப்போ
கரெக்டா இல்லையா? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. இப்போ நீங்கள் என்ன கொரோனா டைமில் எப்படி போய் எங்கே போய் குளிச்சோம், நம்ம என்ன பண்ணோம்?
போயிட்டு காலைல நடிக்க நான் நினைக்கூட கூடாது, போய் தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.
இல்லையா, முடியாத சமயத்தில் செய்யலாம், என் ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஒரு அரசாங்கம் ஒரு விஷயத்தை சொல்லுதுன்னா கட்டுப்படுத்தி போவோமே. ஒரு முறை என்ன ஆயிடுப்போது நம்மளால, என்ன ஆயிடுப்போது அதனால? ஐயா நம்ம மூலிகை தான் ஏற்கனவே உணவாக உட்கொண்டு வரோம் ஐயா, நல்லா புரிஞ்சு, நம்ம சாப்பிட்றதே மூலிகை தான், எல்லாமே மூலிகை தான். ஒரு அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு சொல்லுதுன்னா இன்னொன்று அப்படி அவங்கள தடுத்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு வகையில் நம்ம தமிழக மக்கள் தான் அதிகமாக அங்கே பயணிக்கக்கூடிய மக்கள், அதிக வருவாய் உட்பட எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய மக்கள் நம்ம மக்கள் தான். அப்போ மக்களுடைய தேவையை உணர்றாங்க. ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஆகிப்போச்சுன்னா இன்னொரு அரசாங்கத்துக்கு நம்ம பதில் சொல்ற சூழ்நிலை ஏற்படும் தான் முன்னெச்சரிக்கையாக சொல்றாங்க. உண்மையிலேயே அரசாங்கம் சொல்றதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம கட்டுப்பட்டு தான் தீரணும். அப்போ அவன் ஏன் சொல்றான் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அது ஒரு கர்மனை அவ இறைவன் சொல்ல சொல்லியிருப்பான். ஒரு பேச்சு சொல்ல வரேன், ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில இண்டிகேஷனை யார் மூலியமாக கொடுப்பாங்க. அதுதான் நம்ம ஆன்மீக ரீதியாக பார்க்கக்கூடிய விஷயம். நீங்கள் அதை அரசாங்கமாக பார்க்குறீங்க, நான் எங்கள் குருமாவத்தை சொல்கிறதா நினைப்போம். ஓ குரு சொல்கிறாருப்பா, காரணம் இல்லாமல் குரு சொல்ல மாட்டார். நம்ம அந்த குரு வழியில் போவோம்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக போயிட்டு அந்த விஷயத்தை தப்பிக்கலாம். அப்போ ஏன் எதுக்கு நீங்கள் விதனாவணம் போதும்போது அந்த விஷயத்தை வளையத்துக்குள்ள போய் மாட்டுவீங்க. அந்த மாதிரி தான் அரசாங்கம்.
ஏன்னா இப்போ ஆரம்பிச்சிருக்கு.
அதான் அரசாங்கம் சொல்லும் போது தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. நீங்க ஒரு முறை அங்க பம்பால குளிக்காம வந்துட்டாவே உங்களுக்கு ஐயப்பன் அருளை கொடுக்க மாட்டார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் தத்துவ மெஸ்ஸி, எல்லாத்துலயும் பேர் பரம்பொருளையா எல்லாத்துலயும் நிறைந்திருக்கிற ஒரு பெரிய தெய்வம் ஐயா. அவர் ஒரு சின்ன விஷயத்தை படைக்காதீங்க, அவர் மேலே பாரத்தை போட்டுப்பாங்க. ஐயப்பா அரசாங்கம் சொல்லியிருக்குது ஐயப்பா, எல்லா மக்களையும் நீ காப்பாத்த ஐயப்பா, உங்களை கட்டுப்படுற ஐயப்பான்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும், இந்த விஷயம் மேலும் பரவாத என்ன இருக்கணுமோ அதை இறைவனுக்கிட்ட போய் வழிபட்டு வரணும், கோரிக்கையை வைக்கணும். ஐயா இந்த மாதிரி சொல்றாங்க ஐயா, நீங்க கொஞ்சம் பாத்துங்க, மக்களை பாத்துங்க, உங்களை விட்டா இங்க யார் யார் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க இப்படிதான் அப்படி பாசிட்டிவ் எடுத்துணுமே தவிர்த்து, இல்ல இல்ல நான் 3 முறை முக்கி குடிச்சாதான் எனக்கு புண்ணியம் கொடுப்பாரு ஐயப்பன்னா எனக்கு அதுல உடன்பாடு இல்லையா.
தெளிவான விளக்கம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இதை நான் சொல்கிறேன்றதுனால என்ன ஏதோ தப்பாக முத்திரை குத்திராதீங்க. நானும் தீவிர ஐயப்பன் பக்தன் தான். ஆனாலும் சொல்கிறேன், சபரிமலைக்கு போகிறத விட இப்போ இருக்க சுச்சுவேஷனில் உங்கள் வீட்டுக்கு அருகில் சின்ன சின்ன ஐயப்பன் கோயில்கள் இருக்கும்ல, அங்கே போய்ட்டு மாலையை கட்டுங்க. அதான் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் திரும்பி வருவீங்களோ வரமாட்டீங்களோன்னு வீட்டில் செய்திகளை பார்த்து பதறிட்டு இருப்பாங்க. அந்த பதறத்தை அவங்களுக்கு கொடுத்து எதுக்காக? எல்லா கோயில்களும் ஐயப்பன் சாமி இருக்காருன்னா எல்லா சாமிக்கும் ஒரே பவர் தானுங்க. சிம்பிளாக போயிட்டு வந்துருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம் ஐயப்பா. தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.